தோன்றின் புகழோடு தோன்றுக, அஃதின் தோன்றாமை இருத்தல் நன்று. தோன்றின் புகழோடு தோன்றுக, அஃதின் தோன்றாமல் இருப்பது நன்று. இது ஒரு திருக்குறள். இந்த குறளில் திருவள்ளுவர் அவர் எதை மனதில் வைத்து இப்படி சொன்னார் என்று சற்று ஆராயும் பொழுது பல விஷயங்கள் நமக்கு புலப்படும். தோன்றுக என்றால் சூரியன் தானாகவே தோன்றுகிறது, சந்திரன் தானாகவே தோன்றுகிறது, எல்லா உயிரினங்களும் தானாகவே தான் தோன்றியது. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லா கோள்களும் சரி, சூரியன்களும் சரி, இயற்கையாக தானாகவே தோன்றியதுதான். அந்த வகையில்தான் மனிதனும் பரிணாம வளர்ச்சியால் தோன்றினான். அப்படி இருக்கையில் தோன்றியவர்கள் எல்லோரும் புகழோடு தோன்றியவர்களா? அப்படி பிறக்கவில்லை என்றால் புகழ் இல்லையா என்ற ஒரு கருத்திற்கு சற்று ஆராய்ந்தால் நமக்கே அதனுடைய விளக்கம் புரியும். தோன்றின் புகழோடு தோன்றுக. எல்லோரும் சாதித்து விட்டார்களா என்றால் இல்லை. அப்படி சாதிக்கவில்லை என்றால் வாழ்க்கை நடந்துதானே போக வேண்டும், நடத்திதானே போக வேண்டும். எத்தனை பேர் புகழடைந்துள்ளார்கள்? வான் புகழ் பற்றி திருவள்ளுவர் சொல்லியுள்ளார். அகுதின் தோன்றாமல் இருப்பதே நன்று. அந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டால் சிலர் நோயாளிகளாக யாரும் பிறக்கவில்லை. ஆனால் கண், காது குருடு போன்ற விஷயங்கள் பாதிப்பினால் பிறக்கிறார்கள். இப்படி இவர்களை பார்த்த பிறகு ஒருவேளை திருவள்ளுவர் அவர் பார்த்துவிட்டு ஏன் இப்படி பிறந்திருக்கிறார்கள் என்று இப்பொழுது கூட நாம் ஏண்டா இப்படி நீ பிறந்த அப்படி என்று சிலர் அங்கலாய்ப்பார்கள். அதுவும் அவன் செய்கின்ற தீய செயல்களை வைத்துத்தான். ஆனால் அது போல திருவள்ளுவர் காலத்தில் இருந்திருக்கும். அதனால்தான் அவர் அதை பார்த்துவிட்டு இப்படி ஒரு குறளில் ஒரு பாதி வடி வரியில் எழுதியுள்ளார். தோன்றின் புகழோடு தோன்றுக, அகுதின் தோன்றாமல் இருப்பதே நன்று. என்ன செய்வது? ஒருவர் கண்ணில்லாமல் பிறந்துவிட்டார் என்றால், பார்வை இல்லாமல் பிறந்துவிட்டார் என்றால், இன்று மருத்துவத்தினால் எத்தனை எத்தனையோ சாதனைகள் அவர்கள் செய்து வருகிறார்கள். பிரெய்லி என்ற ஒரு எழுத்து முறையை கண்டுபிடித்து அவர்களுக்கு படிப்பதற்கு ஒரு வசதியை எழுதி கொடுத்தார் ஒருவர். ஒரு கைத்தடியை கொடுத்துவிட்டால் அவர் தட்டி தட்டி போவதற்கு இன்று எத்தனையோ பேர்கள் இருக்கிறார்கள், படிக்கிறார்கள், பல இடங்களுக்கு சென்று வருகிறார்கள். அதுபோல நடக்க முடியாமல் இருப்பவர்களுக்கு இந்த மூன்று சக்கர வண்டிகள், அதுவும் மோட்டாரைஸ்டு, ஒரு சுவிட்சை போட்டுவிட்டால் அது நகரும். அப்படியெல்லாம் இன்று விஞ்ஞான வளத்தினால் வளர்ந்துவிட்டது, மாறிவிட்டது. அதனால் அந்த காலத்தில் அந்த விஞ்ஞான சாதனங்கள் இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் தற்பொழுது எல்லாமே மாறிவிட்டது. புகழோடு தோன்றவில்லை என்றாலும் அவர்களும் சாதனையாளர்களாக எத்தனையோ பேர்கள் இருக்கிறார்கள். எனவே இந்த ஒரு குறளுக்கு, அந்த ஒரு பாதி வரிகளுக்கு என்னால் கொடுக்க முடிந்த விளக்கம் இதுதான். இது சரி என்றால் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். இன்று ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள்.